துறை இல்லை, நான் அறிவியல் துறை, அதனால உங்க இலக்கிய கூட்டங்களுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன், இல்லைன்னா வந்துடுவேன் என்று சொல்லக்கூடியவர். வண்டலூருக்கு பக்கத்தில் உள்ள, கேக்குது இல்லையா? வண்டலூருக்கு பக்கத்தில் உள்ள மண்ணிவாக்கம் அரசினர் உயர்நிலை பள்ளியில் பட்டதாரி அறிவியல் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய அவரும் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். கவிஞர் சு சே செல்வத்தங்கம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்கள் எந்த கவிதை எழுதினார் என்றால் ஒரு சிலருக்கு வருத்தம் வரும் அந்த தலைவருடைய பெயரை சொல்லும் போது. என் உயிரினும் மேலான என்று ஒரு கவிதை நூலை நாங்கள் வெளியிட்டோம். கலைஞர் கலைஞர் கருணாநிதியினுடைய இரங்கல் கவிதைகளின் தொகுப்பு. அந்த கவிதைகளின் மெய்ப்பினை நான் வீட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் என்னிடம் வந்து, என்ன கவிதை புஸ்தகத்துக்கு ப்ரூஃப் பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டார். இப்படி என் உயிரினும் மேலான அப்படிங்கிற தலைப்புல கலைஞர் இரங்கல் கவிதைகளை தொகுத்து வெளியிடலாம் என்று இருக்கிறோம், அதுக்கு கவிதைகளை வாங்கி ப்ரூஃப் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. உடனே அவங்க சொன்னாங்க, நான் ஒன்றும் அவர் கட்சி சார்ந்தவள் இல்லை, ஆனால் எனக்கு சீனியாரிட்டி முறையில் வேலை வாய்ப்பை வழங்கியவர் கலைஞர், எனவே அவருக்கு நான் ஒரு கவிதை வழங்குவேன் என்று அவரை பற்றி ஒரு கவிதையை எழுதி அது அந்த என் உயிரினும் மேலான என்ற கவிதை தொகுப்பில் இடம் பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் அவரை கவிஞராக்கியவரும் கலைஞர் என்று நான் அறிகிறேன். அப்படிப்பட்ட கலைஞருக்கு நாம் தான் முதன் முதலில் இரங்கல் கவிதை தொகுப்பு வெளியிட்டோம். அதில் முன்னோடியாக இருந்தது ஞாலம் இலக்கிய இயக்கம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நமக்கெல்லாம் அரசியலில் வேறுபட்ட சிந்தனைகள் உண்டு. எல்லோரும் ஒருமித்த சிந்தனையில் இருப்போம் என்று கிடையாது. அதனால் தான் ஞாலம் இலக்கிய இயக்கத்தை அறிமுகம் செய்யும் போதே இது கதை, கவிதை, கலைக்கான களம் என்று நாம் அறிமுகம் செய்தோம். இதில் ஜாதிக்கு இடம் கிடையாது, மதத்திற்கு இடம் கிடையாது, மொழிக்கு இடம் கிடையாது, நாட்டிற்கு இடம் கிடையாது, எந்த அரசியல் கட்சிக்கும் இடம் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவானது இந்த உலகம். எனவே இந்த உலகத்தின் பெயரை தாங்கி இருக்கக்கூடிய ஞாலம் இலக்கிய இயக்கமும் எல்லோருக்கும் பொதுவான அமைப்பாக இயங்கும் என்பதை குறிக்கோளாக தேர்ந்தெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது.
அயல் நாட்டை சேர்ந்தவர்கள் பலர் இதில் வாழ்நாள் உறுப்பினர்களாக இணைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மலேசியாவிலிருந்து சிலர், லண்டனிலிருந்து சிலர் என்று பலர் வாழ்நாள் உறுப்பினர்களாக இணைந்திருக்கிறார்கள். ஆனால் இதில் இணைந்திருப்பவர்கள் எல்லோரும் தமிழர்களாக இருக்கிறார்கள்.
மின்சாரம் வந்துடுச்சு.
அதை திட்டம் போட்டு தான் பண்ணுது.
யாரு?
யார சொல்லும்போது ஒலி வாங்கி வேலை செய்யாமல் இருக்க வேண்டுமோ அவரை சொல்லும் போது அது வேலை செய்யாமல் இருந்தது. அந்த வகையில் இந்த ஞாலம் இலக்கிய இயக்கம் எல்லா வகையிலும் ஒரு பொதுமை தன்மையை கொண்டது. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களும் தமிழை வீட்டு மொழியாக கொண்டவர்களுமே இந்த அமைப்பில் மிகுதியாக இருக்கிற காரணத்தினால் இது பெரும்பாலும் தமிழை மையமிட்ட இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மற்றபடி மொழிபெயர்ப்பு கவிதைகள் இங்கே ஒவ்வொரு திங்களும் படிக்கப்படுகின்றன. இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய அந்த கவிதை தொகுப்பில் கூட முகில்சன் என்று ஒரு கவிஞர் ஒரு மொழிபெயர்ப்பு கவிதையை இரண்டு பக்கத்திற்கு வழங்கியிருக்கிறார். அவர் ஆங்கிலத்துறையை சார்ந்தவர். ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய பணியை மிகச் சிறப்பாக செய்து வருகிறார். என்னுடைய ஒரு நூலை கூட ரொம்ப நேரம் பேசணும். வந்துட்டாங்களா மேடம்? ஃபோன் பண்ணீங்களா? எங்க இருக்காங்க?
ஆலங்குளம்.
ம்?
ஆலங்குளம்.
அந்த முகில்சன் என்ற பெயரை பார்த்தாலே உங்களுக்கு முகிலைக்கும் முகில்சனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும். முகில் சன், சன் ஆஃப் முகிலை என்பதை அவர் ஆங்கிலத்தில் முகில்சன் என்று வைத்திருக்கிறார். எனவே அவரும் முகிலன் குடியிருப்புக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். திருமதி செல்வத்தங்கத்தின் சகோதரர் தான் அவர் என்பதையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். செவ்வாய்ப்பேட்டையிலிருந்து கவிஞர் தண்ணீர்குளம் தாசன் அவர்கள் வருகை தருகிறார். உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டும். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வருகிறார். ஒரு நிகழ்ச்சி கூட விடுபடாமல் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் வருவார். நான் கொஞ்சம் சந்தேகப்பட்டேன், இன்று கவியரங்கம் இல்லையே, கவியரங்கம் இல்லை என்றால் தண்ணீர் குளம் தாசன் வருவாரா என்று நான் நினைத்தேன். ஆனால் கவியரங்கம் இல்லை என்றாலும் வேனில் விழாவிற்கு நான் கட்டாயம் வருவேன், நிகழ்ச்சி நிறைவடையும் வரை இருப்பேன் என்று சொல்லி கவிஞர் தண்ணீர் குளம் தாசன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டும். மதுராந்தகத்திலிருந்து ஒரு நண்பர் வருகை தந்திருக்கிறார். அவரும் நம்முடைய ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் வாழ்நாள் உறுப்பினர் டாக்டர் பத்ரி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். இப்படி எல்லோரும் வந்திருக்கக்கூடிய வேளையில் தமிழ் கலை இலக்கிய பேரவையின் முன்னோடி, இந்த பகுதியில் இலக்கியம் வளரவும் லயன்ஸ் கிளப் வளரவும் மிகுந்த முன்னெடுப்புகளை மேற்கொண்ட ஐயா சுப்பையா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இது நமக்கெல்லாம் மிகப்பெரிய வாய்ப்பு என்று நான் கருதுகிறேன். இந்த பகுதியில் இலக்கிய அமைப்பு இயங்குவதற்கு ஓடி ஓடி உழைத்தவர். இப்போது அவருக்கு எண்பதுக்கு மேல் வயது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆமா, அந்த வயதில் கூட இந்த மூன்றாவது மாடிக்கு சுழல் படிக்கட்டில் ஏறி வருகிறார் என்றால் ஐயாவும் எப்படியாவது ஒரு லிஃப்ட் மின் தூக்கி ஏற்பாடு செய்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான நேரம் வரவில்லை. அந்த நேரம் வந்துவிட்டால் மின் தூக்கி வந்துவிடும் நமக்கெல்லாம். நமக்காகவே அவர்கள் ஏற்பாடு செய்ய விரும்புகிறார்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், இந்த இடத்தை நிகழ்ச்சி நடக்கிறது என்று ஆள் வைத்து சுத்தம் செய்தவர் அவர். அவர் எப்போதும் நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பே செயல்பட்டு விடுவார். நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது அதை சரி பண்றது, இதை சரி பண்றது அதெல்லாம் கிடையாது. முன்னேற்பாடுகளை முன் திட்டமிட்டு செய்யக்கூடியவர் ஐயா லயன் பி புதுக்கண் அவர்கள். ஆனால் சீருவோர் சீரு என்று யாராவது சினந்தால் அவர்களை சீராமலும் விடமாட்டார். யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நன்றாக அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றலாளர். இப்படி இலக்கிய ஆர்வம் கொண்டவர்களும் சமூக சிந்தனை கொண்டவர்களும் வருகை தந்திருக்கக்கூடிய இந்த ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவராக செயல்படுவதற்கு எனக்கு இயற்கை வழங்கிய பெரும் பேறு என்று நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட ஒத்துழைக்கும் மனம் கொண்ட அறிஞர்கள் மத்தியில் செயல்படக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நடனக் கலைஞர்கள் வருகை தந்து விட்டார்கள். எனவே விரைந்து நூல் வெளியிட்டு நாம் அவர்களுக்கு இடம் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இத்துடன் என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.